அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, rahu ketu peyarchi பலன் பதினெட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை. ராகு கேது அப்படிங்கிறவங்க வந்துட்டு உங்களோட இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல கேதுவும் ஒன்பதாவது இடத்துல ராகுவும் நிற்கிறது ரொம்பவும் பாசிட்டிவான பலன். மூணுல தைரிய வீரிய ஸ்தானம், அதில் வந்துட்டு கேது பகவான் நிற்கிறார். வந்துட்டு அபரிவிதமான நல்ல பலன்கள் எல்லாமே பண்ணுவார். வந்து நீங்கள் தைரியமாக துணிஞ்சு எந்த ஒரு முடிவு வேணாலும் எடுக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எதிரிகளை வெல்லும் திறமையை வந்து உங்களுக்கு கேது கொடுப்பாரு. எதிரிகளை வெல்லும் ஞானத்தையும் கேது கொடுப்பாரு. இத்தனை நாளாக வந்துட்டு ஒரு இந்த முடிவு எடுக்கலாமா, அந்த முடிவு எடுக்கலாமா, இந்த ஜாப் அந்த ஜாப் போகலாமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்தும் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வந்து இந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு டக்குன்னு ஒரு முடிவெடுத்து நீங்கள் மூவ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் வந்துட்டு கொடுக்கும் வந்துட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல ராகு நிற்கிறது விட்டு தந்தை மகன்களுக்கு இடையே கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுத்தும். பூர்வீக சொத்து பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வில்லங்கங்கள்லாம் ஏற்படுத்தும் வந்துட்டு. கொஞ்சம் எப்படி சொல்கிறதுக்கு கோவிலுக்குள்ளுக்க போக முடியாத நிலைகள்லாம் கொஞ்சம் ஏற்படும். அதாவது தெய்வீக அனுகிரகங்கிறது கொஞ்சம் கம்மியாகும். வந்து நீங்களே கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க, ஏதோ சம்திங் ஏதோ ஆடாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால் இதுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா துர்க்கைக்கு வந்து ராகு காலத்தில் வந்துட்டு எலுமிச்சம்பழத்தில் விளக்கு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா பூர்வீக சொத்துல இருக்கிற வில்லங்கங்கள் எல்லாமே நார்மலாக இருக்கும். அது மட்டும்தான் உங்களுக்கு வந்து நெகட்டிவ். மற்றபடி கேது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிறதொட்ட எந்த வித பிரச்சனையும் வந்துட்டு உங்களுக்கு கிடையாது. ஏன்னா சனி பகவானும் வந்துட்டு இத்தனை நாள் ராசிலேருந்து படாதபாடு படுத்திட்டு இருந்தார் ரெண்டரை வருஷம். அவரும் விலகி ரெண்டாவது இடத்துக்கு போகிறாரு வந்து. அதனால ரொம்பவும் பாசிட்டிவான நிலை தான் வந்து. குரு வந்து பன்னெண்டில் இருக்கிறதுட்டு சுப விரயங்கள்லாம் ஆகும் வந்துட்டு. அதனால ஒரு ஒரு இந்த கூட்டாக இந்த பலன்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த தொழில் ரீதியான விரைய செலவுகள், அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வீடு கட்டுற நிலைகள், அது எல்லாமே வந்துட்டு இந்த பயிற்சி காலகட்டங்களில் இந்த ஒன்றரை வருட காலகட்டங்களில் வந்துட்டு நடந்து முடிக்கும். கொஞ்சம் வந்துட்டு அதிகமாக நீங்கள் முயற்சிகள் மேற்கொண்டு ஒன்றுக்கு ஒரு ரெண்டு தடவை நீங்கள் மோதினாதான் ஒரு விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே இருக்குது வந்து. ராகு கேது பயிற்சி ரொம்பவே பாசிட்டிவாக இருக்குது. குரு பயிற்சியும் வந்துட்டு ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்குது. சனி பயிற்சி நகர்ந்ததே உங்களுக்கு ஒரு விடிவு காலம் விமோச்சனம் தான். அதனால் ரொம்ப பாசிட்டிவாகவே இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் குரு பயிற்சி சனி பயிற்சி பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ராகு கேது தோஷம் உள்ளவங்க ஜாத ஜனன ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சில பேர் கல்யாணம் ஆகாமல் கொஞ்சம் தடுத்துகிட்டே இருக்கும் வந்துட்டு அந்த மாதிரியான கால சூழ்நிலைகளில் உள்ளவங்களுக்கு வந்துட்டு இது ஒரு பாசிட்டிவான பயிற்சி. ராகு கேது தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்க அவங்க எல்லாமே வந்துட்டு உங்களோட பெயர், நட்சத்திரம், ராசி வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடுங்க. ராகு கேது கூட்டு பிரார்த்தனை யோகம் யாகம் நாங்கள் நடத்தும் போது உங்களோட பிரச்சனைகள், கோரிக்கைகள் வந்துட்டு வாசிக்கப்படும். அது மூலயமா உங்களுக்கு நன்மைகள் நடக்கட்டும். நன்றி.